தாமரைக்கிழங்கை நல்லா கவனமாக கேளுங்க. நாட்டு மருந்து கடையில், பலசரக்கு கடையில் கூட கிடைக்கக்கூடியது தாமரைக்கிழங்கு. தாமரைக்கிழங்கை ஆவின் பாலில் அரைத்து சாப்பிட்டால், அதாவது தாமரைக்கிழங்கு அதை கொண்டாந்து லேசாக ஒரு 2 நிமிஷம் வெந்நீரில் லேசாக கொதிக்க விடுற தண்ணியில் போட்டுறணும். காரணம் என்னென்னா, எத்தனையோ பேர் கைப்பட்டிருக்கேன், எவ்வளோ நாள் கடையில் விற்காமல் இருந்திருக்கேன். அதில் வந்து நுண்கிருமிகள் இருக்கும், பங்கஸ் இருக்கும். அதனால் இந்த தண்ணியில் லேசாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டு அதை என்ன செய்யணும், இடிக்கணும். இடித்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதோட பசும்பால் ஊற்றி அரைக்கணும். அரைச்சி அதை சாப்பிட்டால், தாமரைக்கிழங்கை ஆவின் பாலில் சாப்பிட்டால் மேகம், மேகம்னா என்ன, சர்க்கரை நோய் 21. இந்த சர்க்கரை நோய் 21க்கும் வெட்டை, வெட்டைனா எய்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அதாவது எய்ட்ஸ் நோயை கூட குணப்படுத்தும். அதாவது கட்டை வெட்டை முத்துனா கட்டை. இன்றைக்கி அதை எய்ட்ஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்க. அதை ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, வெட்டை, வெட்டை முத்துனா கட்டை அப்படின்னு இருக்காங்க. அப்படிங்கையில எய்ட்ஸ் நோயை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது, தாமரை கிழங்குக்கு இருக்குது. ஸோ வெட்டை கிரிச்சிரம் தீரும். தேக காந்தி, எப்போ பார்த்தாலும் உடம்பு உஷ்ணமாகவே இருக்கும், அடிக்கடி காய்ச்சல் வரும், சாப்பிட்ட சோறு செமிக்காது. காரணம் என்னென்னா, நல்லா அவங்களுக்கு அனுபவம், அவங்களுடைய வலது நாசி மூச்சு அதிகமாக வரும். நல்லா பாருங்கள், அவங்களுடைய எப்பயுமே இந்த வலது நாசி அதிகமாக ஓடும். அப்போ என்னாகும், இந்த வலது நாசி அதிகமாக ஓடுச்சுன்னா உடம்பு எப்போ பார்த்தாலும் உஷ்ணமாக இருக்கும். ஸோ இந்த நோயையும் குணப்படுத்தும். கண் ஒளிர்வு, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நானே சாப்பிட போகிறேன். காரணம் என்னென்னா, நான் இப்போ கண்ணாடி போட்டிருக்கேன். இதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து டெய்லியும் சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு உச்சி வெயிலை கூட கண்ணால் பார்ப்பேன். இந்த உச்சி வெயிலை அடிக்கடி கண்ணால் பார்த்ததுனால எனக்கு கண்ணில் கொஞ்சம் கோளாறு. இப்போ நான் கூட உங்களை வச்சு இப்போ நானும் அதை சாப்பிட போகிறேன். கண் ஒளிர்வும் குளிர்ச்சி உண்டாம், காய சித்தி உண்டாகும். நல்லா பாருங்க, காய சித்தி உண்டாகும். நம்ம உடல், அதாவது தொலை தொலைன்னு இருக்கிற உடம்பு காய சித்தி உண்டாகும் அப்படின்னா நோய்களை குணப்படுத்தி சரி பண்ணக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது, இந்த தாமரை கிழங்கு இருக்குது. அதனால தான் என்னமோ தெரியல, மகாலட்சுமி தாய் வந்து அதில் போய் உட்காந்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த தாமரை பூவில் உட்காந்துருக்கிறது காரணம் இதுவாக தான் இருக்கும் போலுக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த தேவ மருந்தை நீங்கள் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ இறைவிட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த செய்தி எல்லாருக்கும் போகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.